எல்லாருக்கும் வணக்கம். நான் எஸ்வி சேகர். இந்த இனிய பொங்கல் திருநாளில் துக்கங்களும் சோகங்களும் மறைந்து இன்பமும் சந்தோஷமும் உங்கள் வாழ்வில் என்றும் நிலைத்திருக்க நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவனை வேண்டுகிறேன். என்றைக்குமே நமக்கு ஒற்றுமை தான் வாழ்க்கையில ஒரு உயர்வு தரும். Unity is strength. எத்தனையோ நாடுகளுக்கு நான் போயிருக்கேன். East or west, our India is best. North or south, our Tamil Nadu is the best. அதனால இப்படிப்பட்ட ஒரு சிறந்த மாநிலத்தில் வாழும் நாம், இப்படிப்பட்ட சிறந்த நாட்டில் வாழும் நாம் அனைத்து பண்டிகைகளையும் மிக ஒற்றுமையாக கொண்டாடி ஒரு சமூக மத நல்லிணக்கத்தை கொண்டாடி நாம சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி. மீண்டும் உங்கள் அனைவருக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.